அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன ஒரே சவுண்ட் அதிகமாக இருக்குது, கியாமியா கியாமியா கியாமியான்ட்டு. என்ன பண்ணி வச்சுருக்கீங்கன்னு தெரியல. நேற்று வேறு நம்ம ஒரு சைஸாக விட்டுட்டு வந்தோம். இன்னைக்கு காலையில் சரியான மழைங்க. நான் கூட பயந்தேன், சரி அவ்வளோதான் இன்னைக்கு. ஓடு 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 ஓடு. இங்கே 3 பேர் தான் இருக்காங்க, 4 பேர் உள்ளே இருக்காங்களா? 4 ப்ளஸ் அவங்க ஒருத்தவங்க இருக்காங்களா? இவ இன்னைக்கு என்ன பண்ணலான்னா, இவளை மட்டும் உள்ளார விட்டு மீதி எல்லாத்தையும் திறந்து விட்டுலாமா? அப்படி பண்ணி பார்ப்போமா என்ன பண்ணுதுன்ட்டு. ஏண்டா நீ ஒன்றும் வெளில போகாமல் இருக்க? ஆளை பார், திறந்து விட்றக்காண்டி வெயிட்டிங். வா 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 தாவி வா வா. போ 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 போ, உன் குடும்பத்தை கூட்டிகிட்டு போ. அடி எல்லாம் பறந்துக்கிட்டு பறக்குது. ஒரு 4 நாள் வெளில போய் பழகுச்சு, ஜம்முன்னு போகுது. நீ போகாத, நீ போகாத, நீ போகாத. இதில் நேற்று அவ வெளில போனாளா, இன்னைக்கு யார் விடலாம்? டே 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 குஞ்சுக்கு இருக்குடா, கம்முன்றா. அடே அங்கே வர அதுங்க கூட பெருசாயிடுச்சு, அதை துரத்து போ. இவ்வளோ பிடிச்சி துரத்திட்டு இருக்க. அது கிரே கோழி சும்மா தானே இருக்கு, அவளை போய் துரத்தலாம்ல. ஐயய்யா, என்னது ராவடியா போச்சு இவனோட. வாங்க நீங்கள் வாங்க வாங்க, வெளில வா, வெளில வெளில.
யாராச்சும் ஒருத்தவங்க வெளில வாங்க. அடிங்க போதும், இதை வெளில துரத்திட்டு வரேன். ஸோ இவங்க இப்படி வெளியே விட்ருக்கு. இதில் யாராச்சும் ஒருத்தவங்களை மட்டும் வெளியே விடணும், டோட்டலாக வெளியே விடணும். எல்லாம் இங்கேயும் அங்கேயும் பறந்துக்கிட்டு உக்காந்துருக்கு. யாராச்சும் ஒருத்தவங்களை மட்டும் இங்கிட்டு வெளியே விட்டு பழக்கணும். என்ன பண்ணலாம்? யார் வருவா வெளில? யாராச்சும் ஒருத்தவங்க வாங்கலை வெளில. ஆனால் வெளில வந்தால் இவங்கெல்லாம் இருக்காங்க. இல்லாட்டி கொஞ்ச நாளைக்கு இப்படி உலா விட்டுமா, உள்ளாரையே உள்ளாரையே உலாவிட்டு இதுக்குள்ளார போய்கிட்டு அப்படி பழக்கலாமா? ஏதாச்சும் ஒரு ஐடியா கிடைக்க மாட்டேங்குது. வாரேண்டி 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 வாரேண்டி, இங்கே வரேன். நம்ம தீனி போடுவோன்ட்டு இவெல்லாம் வந்துட்டாங்க. வரேன் வரேன் வரேன். இங்கே பார்த்தீங்களா, பின்னாடியே வராங்க. பார்த்தது வந்துருச்சு பாருங்க, எல்லாம் ஒடியாந்துருச்சு பாருங்க. நம்மளை பார்த்ததும் போதும், எல்லாம் வந்துட்டாங்க. வாங்க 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 வாங்க, சாப்பாடு போடுறேன். இவங்க டைரெக்டாக ஹோல்சேலுக்கே வந்துடுது. நீங்கள் கீழே இறைச்சா தானே அங்கே பிரச்சனை, நான் நேராக வந்துடுறேன்ட்டு எல்லாம் வந்துட்டாங்க. கொடியே ஒரு போடுறேன். இங்கேருந்து அரிசி கீழே இறக்குவோம். எல்லாம் இந்த கேப்பில் இறங்கி அப்படி இறங்கி பறந்துட்டாங்க கீழே சர்ருன்ட்டு ஃபுல்லாக கீழே போயிடுச்சு. போய் இப்போ கிண்ணி கோழிக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டு வந்துடலாம். இவன் பாருங்க, கேட் வழியாக போய் வெளில போயிட்டான். அட்டே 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 அடே, குஞ்சுங்களை கொத்தாதடா. எங்கே அதில் ரெண்டு தான் இருக்குது, இன்னும் நாளை காணா, ரெண்டு காணா. போய் பார்ப்போம். ஸோ மொத்த கூட்டமும் கீழே இறங்கிருச்சு. எல்லாம் கட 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 கடன்னு கீழே இறங்கிட்டாங்க. கிளைமேட் இன்னைக்கு கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. இவங்களை இப்படி விட்ருக்கேன். ஆக்சுவலாக வந்து இவங்க உள்ளாரையே கொஞ்சம் ஃப்ரீ ரேஞ்சில் மேயிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாக விட்டு இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு நம்ம இப்படியே விடுவோம். இப்படியே விட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளில விடலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான். எல்லாம் இந்த பாருங்க எப்படி இருக்காங்க, இங்கே இருக்காங்க. இத்தனை நாள் இந்த கூண்டுக்குள்ளார மட்டும்தான் இருந்தாங்க. இன்னைக்கு கொஞ்சம் வெளில வந்திருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வெளியே விடலாம். இது காலி சண்டை தான், பெரிய சண்டையாக இருக்குது எல்லாத்துக்கும்.
எது? ஸோ மழை வர மாதிரி இருக்குது. கையோடு பிடிச்சி அடிச்சிட வேண்டியதுதான். அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில உள்ளார. முதல்ல அவங்கள அடைக்கணும், அதுக்கப்புறம் இவங்கள அடைக்கணும். ஒரு பெரிய இன்றைக்கி ஒரு பெரிய வேலை ஆக்சுவலாக. ஆ ஈஸி வேவாக இருக்குல்ல, எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. அவங்க எல்லாம் உள்ளே போயிட்டாங்க இப்போ. ஸோ ஒரு வேலை முடிந்தது. இப்போ என்ன பண்ணணும்னா இவங்க எல்லாத்தையும் அடிக்கணும். வா வா வா. இதுங்க நாலு உள்ளார வந்துட்டனால இப்போ பிரச்சனை இல்லை. எனக்கு பயமாக இருந்ததே வந்து இதை எப்படா உள்ளார சேர்த்திட்டு இவங்களை எப்படா அடைக்கிறதுன்ட்டு ஒரு யோசனையாகவே இருந்துச்சு. இப்போ அடுத்தது யார்? இந்த அவளை உள்ளார கொண்டு வரணுமே. வாடி வாடி வாடி, உள்ளே வாடி. டேய் வாடா. இவன் வந்து குறுக்கால் நின்ட்டான். முதல்ல இவனை துரத்துவான். வாடா வாடா வாடா, உள்ள வாடா, உள்ள வா. இவன் உள்ளார வந்து தான் அவள் வந்துடுவான் எப்படியும். வா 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 வா. ஆ வா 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 வா. போட்டு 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 எல்லாத்தையும் கொட்டு போட்டு. ஐயா, ஏய் நீங்கள் வெளில வராதீங்க. ஏய், இவனோட ராவடி தாங்க முடியல. இப்போ இவன் பண்ண காரியத்தினால வந்தவங்களும் ஓடி போயிட்டாங்க. எங்கே போயிட்டானுங்க எல்லாம்? எங்கே போச்சு எல்லாம்? ஒரு படையாக இருந்துச்சு. வா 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 வா. ஏ ஆளை காணா, மொத்த குடும்பத்தையும் காணாம வீட்டுக்குள்ளார பூந்துட்டாங்களா? நான் வீட்டுக்குள்ளார அரிசியே போடலையே, கிண்ணி கோழி தான் இருக்குது. வா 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 வா. வீட்டுக்கு வந்துருச்சுங்க நேராக. வந்துடும்.
தீனி எதுவும் பத்தலையான்னு தெரியல எனக்கு. ஆக்சுவலி நல்லா தான் தீனி போடுது, இறையும் நல்லா தான் இருக்குது. அப்புறம் ஏன் இந்த பிரச்சனைன்னு தெரில. ரொம்ப ஏய், போ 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 போ, ஓடு ஓடு, ஓடு. வா. ஆ, இதுங்கெல்லாம் வந்துருச்சு. அது பட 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 படன்ட்டு வந்துடும். ஐயோ, அதுங்க வெளில வருது. அது வெளில வரக்கூடாது. ஒரு பேட்ச் இங்கே வந்துட்டாங்க, ஒரு பேட்ச் அங்கே மேலே நிற்கிது. அதுங்களுக்கு கீழே துரத்தணும். பா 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 பா. கின்னி கோழி கூட வந்துருச்சு சர்ருன்ட்டு. முதல்ல இதை தூக்கிடலாம். ஆ. கின்னி கோழி வந்துருச்சு, கிரே கோழி வந்துருச்சு. ஆனால் இதுங்கெல்லாம் போய் மேலே நின்றுச்சே. போ போ போ, நீ உள்ளே போ, போ உள்ளே போ. இதுங்க எல்லாம் நம்ம தீனி மேலே போட்டோம்னு சொல்லி போட்டு எல்லாம் அங்கே போய் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குங்க. அத்தி ஓடு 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 ஓடு, உள்ளே இருக்கு பாரு. ஏறு ஏறு, ஆ ஏறு ஏறு ஏறு. ஏ டேய் டேய், போடாங்க போடாங்க. வா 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 வா. சேவல் பண்ணுற அட்டுழியம் பெரிய அட்டுழியம் இருக்கு. ஓடு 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 ஓடு, ஏ ஆ ஏறு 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 ஏறு, ஓடு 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 ஓடு. ஆ போ போ, உள்ள போ போ, உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ. சேவல் இப்போ வர வர மற்றவங்க யாரையும் சாப்பிட விட மாட்டேங்கிறான், தான் மட்டும்தான் திங்கணுன்ட்டு இருக்கான். ஏன் இப்போ இப்படி பண்ணுறான்னு தெரில. இங்கே வருங்க, இதுக்கு எதுக்கோ தலையில் நல்லா அடிபட்டிருக்கு. யார் இப்படி போட்டு கொத்துனதுன்னு தெரியல. இப்போ என்னன்னா இதுக்கு 4 இருக்கா உள்ளார? 4மே இருக்குது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 வந்துருச்சா? 3 6 9 10 11. எங்கே போச்சு இந்த கிரே கோழியும் கிண்ணி கோழியும்? அது ரெண்டு மட்டும் அடித்தா போதும். இவன் ரொம்ப ரேவடி பண்ணுறான், பிடிச்சி கட்டி வச்சிடலாமான்னு இருக்கேன். ஒரு வழியாக இவ்வளோ பிடிச்சி அடைச்சாச்சுங்க. எங்கே இந்த கிரே கோழிக்கானா? அவன் எங்கே போனான்? அப்போ தான் நான் உள்ளார துரத்தி விட்டேன். இந்த அங்கே போய் உக்காந்துருக்கா பாருங்க, பின்னாடி உக்காந்துருக்கா.
எங்கே போய் உக்காந்துருக்கு அடையாளமே தெரியாத மாதிரி. எல்லாத்துக்கும் இந்த இவ தான். ரெண்டாவது இதுங்க இப்போ சேவை ரொம்ப ராவடி பண்ணுதுங்க. அதுக்கு மெயின் என்னன்னு தெரில, ஜோடி இல்லாதனால குறையா இல்லை இறை எதுவும் பத்தலையாங்கிறது வந்து ஒன்றும் புரியல. ஸோ இவங்களை இப்படி விட்டாச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும்ன்ட்டு. அவங்க வெளியே வந்தாலும் பிரச்சனை இல்லை, உள்ளார போனாலும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ பார், இன்னும் கொஞ்சம் கூட தீனி போட்டு விட்டுலாமா பாவம். ஆனால் நைட் அடைக்கிறப்ப ரொம்ப தீனி போடக்கூடாது. இங்கே முட்டை போட போகிறாளா? ஓகே ரைட். அட்டாடா செல்லக்குட்டிகளா. முதல்ல இவங்க எல்லாம் இருக்காங்களா? 1 2 3 4 5 6 7 8 9 10. எங்கே ஒன்று இருக்கானா? 2 3 6 9 10 11. Okay right.